போதை ஒழிப்பு விழிப்புணர்வை முன்னிட்டு யானெக்ஸ் டர்ஃப் இணைந்து நடத்தும் மாபெரும் கிரிக்கெட் திருவிழா. நம்ம ஒத்தக்கடையில் ஒரு முன்னாள் கிரிக்கெட் வீரர்கள், நம்ம ஒத்தக்கடை கிராமப்புற விளையாட்டு வீரர்கள், நம்மளுடைய மண்ணை சார்ந்த மக்களோட சேர்ந்து நடத்துகிற இந்த கிரிக்கெட் விழா, இதில் எல்லாரும் கலந்துக்கணும். கலந்து கொள்கிற அனைத்து வீரர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம சமுதாயத்தில் ஒரு மிகப்பெரிய சேலஞ்சாக இருக்கிறது இளைஞர்கள் மத்தியில் போதை. ஸோ அதற்கான ஒரு விழிப்புணர்வாக இந்த ப்ரோக்ராம் நடக்குது. இந்த போட்டியை ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய ஒத்தக்கடை சார்ந்த ஒத்தக்கடை, நம்ம ஒத்தக்கடை இளைஞர்களுக்கும் யானெக்ஸ் டர்ஃப் நிறுவனர்களுக்கும் எனது வாழ்த்துக்கள். இது ஒரு நல்ல ஒரு விழிப்புணர்வாக அமையணும். போதை இல்லாத ஒரு தமிழகத்தை உருவாக்குவோம். விளையாட்டால் மட்டுமே எந்த ஒரு வெற்றியும் சாதிக்க முடியுன்றத ஒவ்வொரு விஷயத்திலையும் நம்ம உணர்த்தி இருக்கோம். நம்ம வீரர்கள் அனைவரும் ஒன்றாய் சேர்ந்து இந்த விளையாட்டை, ஒத்தக்கடையோட கிரிக்கெட்டை மேலே கொண்டு போவோம். நம்ம பழைய வீரர்கள் அனைவரும் அந்த டர்ஃபில் விளையாடுறதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒத்தக்கடை மண்ணை சேர்ந்த ஒரு வீரனாக இன்றைக்கி ஒத்தக்கடையிலேருந்து ஒத்தக்கடையோட மண்ணை சேர்ந்தவன்ற நான் ரொம்ப பெருமைப்படுறேன். இன்றைக்கி இந்திய விளையாட்டு அணியை பயிற்சி கொடுக்க இந்திய விளையாட்டு ஆணையத்தின் உயர்நிலை பயிற்சியாளராக இருக்கேன். நம்ம ஒத்தக்கடை மண்ணு தான் எனக்கும் பெருமையை கொடுத்தது. நிச்சயமாக அந்த டர்ஃபுக்கு நானும் வருவேன் கூடிய விரைவில். அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். ரைட்.